கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து ரெண்டு சொல்கிறது, பர்வதங்கள் எருசலேமை சுற்றி இருக்குமாம் போல கர்த்தர் இது முதல் என்னென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, பர்வதங்கள் அந்த எருசலேமை சுற்றிலும், ஆமை, அந்த பர்வதங்கள் இருக்கிறது போல, அந்த எருசலேமை சுற்றிலும் அந்த பர்வதங்கள் அதுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது போல ஆண்டவர் தம்முடைய ஜனத்தோடையும் அவர் அப்படி இருக்கிறார். பைபிள் சொல்லுகிறது, தம்முடைய ஜனத்தை அவர் சுற்றிலும் இருக்கிறார் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். பாருங்க, கர்த்தர் நம்மை சுற்றிலும் ஆண்டவருடைய ஒரு பாதுகாப்பு நமக்குள்ள இருக்கும்போது இந்த உலகத்துல எந்த கிரியைகளும் நம்முடைய வாழ்க்கையை தொட முடியாது. நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய தொழில்களை, ஆமா, நம்ம செய்கிற எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் சுற்றிலும் ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது பிசாசு நம்முடைய வாழ்க்கையை தொட முடியாது. அதனால தான் ஆண்டவர் சொல்ல, பர்வதங்கள் எப்படி எருசலேமை சுற்றி இருக்கிறதோ அது போல கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். ஆகவே இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனை ஆண்டவர் கொடுக்கிறார். தெய்வ பிள்ளைகளாக உங்களோடத்துல எப்பொழுதும் ஆண்டவருடைய ஒரு ப்ரொடெக்ஷன் உண்டு. நீங்க மறந்து விடாதீங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை சுற்றிலும் இருந்து கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, எப்படி பர்வதங்கள் எருசலேமை சுற்றி இருக்கிறதோ அது போல கர்த்தர் எங்களை சுற்றிலும் ஆண்டவர் இருந்து எங்களை பாதுகாக்கிறீங்க, தீங்குகளுக்கு விலக்குறீங்க. அதற்காக நாங்கள் பரலோகத்தின் ஆண்டவரை துதிக்கிறோம். இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தருடைய பிள்ளைகள் காண கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.